யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக மோட்டார் சைக்கிள் ஓட்டியவர்கள், மதுபோதையில் வாகனம் செலுத்தியவர்கள், போக்குவரத்து விதிமுறைகளை மீறி வாகனம் செலுத்தியவர்கள் என 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பண்ணை பகுதியில் பெருமளவானவர்கள் நடைபயிற்சி செய்வதற்கும் குழந்தைகள் சிறுவர்களுடன் கடற்கரையில் பொழுதை கழிக்கவும் கூடுவார்கள். அவ்வாறான நேரங்களில் இளைஞர்கள் குழுக்கள் பெரிய சத்தங்களுடன் மோட்டார் சைக்கிள் ஓட்டுதல், வீதியில் ஆபத்தை விளைவிக்கும் விதமாக மோட்டார் சைக்கிள்களை செலுத்துதல் என்று மோட்டார் சைக்கிள்களில் பல்வேறு சாகசங்கள் செய்து மக்களுக்கு இடையூறு விளைவித்து வந்தனர். இந்த நிலையில் அது தொடர்பில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சூரிய பண்டாரவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து போக்குவரத்து போலீசார் நேற்றைய தினம் மாலை பன்னி பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்தனர். அதன்போது மோட்டார் சைக்கிளை ஆபத்து விளைவிக்கும் வகையில் செலுத்தியமை, போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை, மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்களின் 10 மோட்டார் சைக்கிள்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 10 பேரையும் அவர்களின் மோட்டார் சைக்கிள்களையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ள போலீசார் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.